நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி சங்கீதம் 23வது அதிகாரம் வசனம் 3. Psalms chapter 23 verse 3. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நம்ம எல்லாருக்குமே நல்லா மனப்பாடமா தெரிஞ்ச சங்கீதம் 23வது அதிகாரத்துல தாவீது இப்படியாக எழுதியிருக்கிறாரு. தாவீது மேய்ப்பனாக இருந்தவர். அவர் தேவனையும் தன்னுடைய ஆத்துமாவின் மேய்ப்பனாக பார்க்கிறாரு. அதனாலேயே இந்த அதிகாரத்துல கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறாருன்னு சொல்லி துவங்கி இருக்கிறாரு. அப்படி ஒரு மேய்ப்பனானவன் என்ன செய்வான்? தன்னுடைய ஆடுகளை சரியான பாதைகளை நடத்தி அதற்கு ஆகாரம் கிடைக்கத்தக்க நல்ல வழிகள்ல அதை மேய்த்து அதன் வழியில இருக்கிற கன்னிகளுக்கும் இடர்களுக்கும் அதை தப்பு வைத்து பாதுகாத்து நடத்தி கொண்டு போகிறவரா இருப்பாரு. அப்படியாக ஒரு மேய்ப்பன் எப்படி தன்னுடைய ஆடுகளை சரியான பாதைகளை நடத்துகிறாரோ அந்தபடியாகவே ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாவை தேற்றி அவருடைய நாமத்து நிமித்தம் நீதியின் பாதைகளை நடத்துவார்னு சொல்லியிருக்கிறாரு. முக்கியமா இந்த வசனத்துல ஆத்துமாவை தேற்றின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதனால? நம்முடைய ஆத்துமாவானது இந்த உலகத்தின் இச்சைகளால ஈர்க்கப்பட்டு தவறான பாதைகளுக்குள்ளார போய் இளைப்பாறுதலற்று போயிருக்கு. அப்படியாக இளைப்பாறுதலற்று போன ஆத்துமாவை தேவன் தாமே தேற்ற முடியும். ஏற்கனவே இளைப்பாறுதலை பற்றி பார்த்த பகுதிகளில் தேவன் ஆத்துமாவிற்கு இளைப்பாறுதலை தர சித்தமா இருக்கிறாங்கிறத பார்த்திருக்கிறோம். அப்படியாக தாவீது ராஜா சங்கீதத்துல ஒரு வசனம் சொல்லியிருக்காரு இல்லையா? என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. அப்படியாக ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை தரக்கூடிய வல்லமை தேவனிடத்திலேயே இருக்கு. அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும்போது நம்முடைய ஆத்துமா தேற்றப்பட்டதாக இளைப்பாறுதலுடையதாக இருக்கும். அந்தபடியாக நம்முடைய ஆத்துமாவை சரியான பாதைகள்ல நடத்துகிறவராக தேவன் இருக்கிறாரு. இந்த ஆத்துமாவுக்கு மேய்ப்பன் இல்லாம இருக்கும்போது ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்கிறத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சுவிசேஷ பகுதியில சொல்லியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். மத்தேயு 9வது அதிகாரம் 36வது வசனத்துல திரளான ஜனங்கள் அவர் பார்த்து அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமா இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படியாக அவர்கள் மேல மனதுருகி தன்னுடைய சீஷர்களை பார்த்து அறுப்பு மிகுதி வேலையாட்களோ குறைவுன்னு சொல்றாரு இல்லையா? அந்தபடியாக மேய்ப்பன் இல்லாத போது ஒருத்தருடைய ஆத்துமா தொய்ந்து போனதாகவும் சிதறடிக்கப்பட்டதாகவும் இருக்கும். அப்படியான ஆத்துமாவை தேவனே தேற்றி சரியான பாதைகளை நடத்துவாரு. அப்படியான பாதைகளை நடத்துவதற்கே அவர் இந்த பூமியில மனுஷகுமாரனா வந்து தன்னுடைய சீஷர்களை நீதியின் பாதையை காண்பிக்கிற மேய்ப்பர்களாக மாற்றினாரு.
இந்த ஆத்துமா தொய்ந்ததாகவும் கலங்கி போனதாகவும் தேற்றுதலற்றதாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த ஆத்துமாவிலேயே நம்முடைய மனம், உள்ளம், இருதயம்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் உள்ளடங்கினதா இருக்கு. அப்படியாக நம்முடைய சிந்தை எழும்புகிற மனம், உள்ளம் இல்லை இருதயம்னு சொல்லப்படுறது சமாதானம் இல்லாம காணப்படுகிறதே ஆத்துமா தொய்ந்து போனதாக காணப்படுகிறத குறிக்கிறதா இருக்கு. இப்படியான நிலை பாவத்துல விழுகும் போதே காணப்படுது. அதனாலேயே தாவீது ராஜா சங்கீதம் 51 அவர் பாவத்துல விழுந்த போது தேவனை நோக்கி என்ன கேட்கிறாரு? தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். இந்த வசனத்துல தன்னுடைய இருதயத்தை சுத்தப்படுத்த சொல்றாரு. தன்னுடைய உள்ளத்துல நிலைவரமான ஆவிய புதுப்பிக்க சொல்றாரு. அதை தானே தேவன் பாவத்துல விழுந்த ஆத்துமாக்களுக்காக செய்திருக்கிறாரு. அவர் நம்முடைய உள்ளத்துல புதிதான ஆவிய கட்டளையிட்டு நம்மை இந்த பாவத்திலிருந்து விடுவிக்கிறதுக்கான வழியை காண்பிக்கிறார் இல்லையா? அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த ஆவியானவரும் நம்மோடு கூட இருந்து நமக்கு இந்த நீதியின் பாதைய போதித்து காண்பிக்கிறார் இல்லையா? அதன் மூலமாக நம்முடைய ஆத்துமா தேற்றப்படுகிறது. அப்போ நாம என்ன செய்யணும்? நம்முடைய ஆத்துமாவை தேற்ற வல்லவரா இருக்கிற அந்த ஆவியானவரை பற்றி பிடித்து கொள்ளணும். நம்முடைய தேவனே நமக்கு நல்ல மேய்ப்பனாக இருந்த இந்த காரியங்களை நம்முடைய வாழ்வுல செய்து முடிக்க முடியுங்கிறத அறிந்து கொண்டு அவரிடத்துல நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கணும். நம்முடைய ஆத்துமாவை மாத்திரமல்ல, நம்முடைய சரீரத்தை அவருக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாக, நம்முடைய ஆவிய அவருடைய பரிசுத்த ஆவியானுடைய துணை தேடி அவருடைய வழியில நடக்கிறதற்கு ஏதுவாக நடந்து கொள்கிறவர்களாக இருக்கணும். இந்தப்படியாக இருக்கும்போதுதான் நம்முடைய ஆத்துமா தேற்றப்பட்டு அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதைகளை நடக்க முடியும். ஏன்னா நீதி என்பது அவருக்குரியதாகவே இருக்கு. அதனால்தான் அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதைகள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக தேவன் காண்பிக்கிற நீதியான பாதைகளை நடந்து நம்முடைய ஆத்துமாவை இளைப்பாறுதலோடு காத்துக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய ஆத்துமா மேய்ப்பனில்லாத ஆடை போல தேற்றுவாரற்று இருக்கு தகப்பனே. அப்படியா இருக்கிற ஆத்துமாவிற்கு நீர் நல்ல மேய்ப்பனாய் எங்களை நடத்துகிறவராய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, இந்த உலகத்தின் பாவத்துல சிக்குண்ட இளைப்பாறுதல் அற்று போன எங்களுடைய ஆத்துமாவிற்கு நீதியின் பாதையை காண்பிக்க தேவரீர் புதிதான ஆவியை எங்களுக்குள்ளார கட்டளையிட்டிருக்கிறீரே தகப்பனே. அது மாத்திரம் இல்லாம மனுஷகுமாரனா இந்த பூமிக்கு வந்து உம்முடைய சீஷர்களை வேலையாட்களாய் நியமித்து எங்களுக்கு மேய்ப்பர்களை உண்டு பண்ணி எங்களை சரியான பாதைகளை நடத்த தேவரீர் எல்லாவற்றையும் செய்து முடித்தீங்களே தகப்பனே. உம்முடைய தயவு, இரக்கம், காருண்யம் பெரியது தகப்பனே. அப்படியாய் எங்களுடைய ஆத்துமா உம்மை பற்றி கொண்டு இளைப்பாறுதல் அடையும்படி தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க ராஜா.
அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.